பாகிஸ்தானின் கராச்சி நகரின் பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸ் கார்ப்பரேஷன் என்ற இரும்பு ஆலை உள்ளது. இந்த ஆலையை பாகிஸ்தான் ஸ்டீல் என்று சுருக்கமாக கூறுவார்கள். இந்த ஆலையை 1971 இல் அமைக்க பாகிஸ்தானுக்கு சோவியத் யூனியன், இப்போது ரஷ்யா உதவி செய்தது. இந்த ஆலையில் இருந்து 1.1 முதல் 5 வரை மில்லியன் டன் வரை எஃகு மற்றும் கனரக உலோகங்கள் தயாரிக்கப்பட்டன. பாகிஸ்தான் அரசுக்கு சொந்தமான இந்த ஆலை முதலில் சிறப்பாக செயல்பட்டது. ஆனால் நாளடைவில் ஆலை சரியாக நிர்வகிக்கப்படவில்லை. 2008ஆம் ஆண்டில் இந்த ஆலை பிரச்சனையில் சிக்க தொடங்கியது. புதிய நியமனங்கள், உலகளாவிய மந்த நிலை உள்ளிட்டவற்றால் ஆலை பாதிப்பை எதிர்கொள்ள தொடங்கியது. இதனால் தற்போது இந்த ஆலை என்பது மூடப்பட்டது. அதோடு அந்த ஆலை மீது ரூ. 345 மில்லியனுக்கு கடன் உள்ளது. இப்படியான சூழலில் தான் அந்த ஆலையை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர ரஷ்யா உதவி செய்ய முன்வந்துள்ளது. ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புதின் உத்தரவின்பேரில் தொழில்நுட்ப குழுவினர் பாகிஸ்தான் சென்று அந்த ஆலையை சமீபத்தில் பார்வையிட்டனர். மேலும் இந்த ஆலையை மீண்டும் இயக்கி தயாரிப்புகளை மேற்கொள்வதற்கான இறுதி முடிவு வரும் ஜுலை மாதம் 30ஆம் தேதிக்குள் எடுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் தான் தற்போது பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸை மீண்டும் திறப்பது தொடர்பாக ரஷ்யா, பாகிஸ்தான் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது.